Mayilthamadu Mathavanai மேய்ச்சல் தரை விவகாரம் கிழக்கு மண்ணின் அவலக்குரலாக தொடர்ந்து ஒலித்துக் கொண்டே இருக்கிறது. இனியாவது இந்த பண்ணையாளர்களுக்கு ஒரு தீர்வு கிடைக்கப்பெறுமா?
மயிலத்தமடு மாதவனை என்கின்ற பிரதேசத்தில் அம்பாறை பொலனறுவை பிரதேசங்களிலிருந்து பெரும்பான்மையினத்தவர்கள் குடியேறி இருக்கின்றார். சட்டத்திற்கு அப்பால் குடியேறி இருக்கின்றார்கள். அடுத்த விடயம், நீதிமன்ற தீர்ப்பு கொடுக்கப்பட்டிருக்கு, அவர்கள் வெளியேற்றப்பட வேண்டும், அதுவும் மீறப்பட்டிருக்கின்றது. எனவே சட்டவாட்சி பற்றி பேசுகின்ற ஜனாதிபதி அனுரகுமார அவர்கள் நிச்சயமாக அவர்களை வெளியேற்ற வேண்டிய தேவை இருக்கின்றது. நாங்களும் எதிர்பார்த்தோம் உடனடியாக அதை செய்திருக்கலாம். ஆனால் அந்த இடத்துல அவர் கை வைக்காமல் இருக்கிறார்.
ஜனாதிபதி anurakumara dissanayake பதவியேற்று கடந்த மாதம் தன்னுடைய முதலாவது வெளிநாட்டு பயணமாக இந்தியா சென்றிருந்தார். அதைத் தொடர்ந்து இந்த மாதம் கடந்த பதினாலாம் தேதி சைனா சென்றிருந்தார். இந்த நிலையில் அனுர அரசாங்கம் ஒரு நாடு சார்ந்து செயற்படுமா அல்லது இவர்கள் அனைத்தையுமே இணைத்துக் கொண்டு பயணிக்குமா?
இது ஒரு இருதலை கொல்லி எறும்பு போன்ற ஒரு விடயம்தான். ரெண்டு பக்கம் பிரச்சனை இருக்குது. ஆகவே அவர்கள், நான் நினைக்கின்றேன், ரெண்டு நாடுகளையும் பயன்படுத்த போகின்றார்கள். பயன்படுத்தி கொண்டு ஏதோ பொருளாதார ரீதியாக ஒரு அபிவிருத்தி அடைய வேண்டும் என்று நினைக்கின்றார்கள், அதை செய்ய போகின்றார்கள். ஆனால் இந்த ரெண்டு நாடும் முரண்பட்ட நாடுகளாக இருக்கின்றபடியால், துருவ நாடுகளாக இருக்கின்றபடியால் அடிக்கடி சந்தேகங்கள் ஏற்படும். நக்குண்டார் நாவலந்தார் என்று சொல்வார்கள், கடன்பட்டான் நெஞ்சம் போலே கலங்கினானே இலங்கை வேந்தர் என்று சொல்வார்கள் ராவணனை பற்றி சொல்லக்குள்ள. ஆகவே கடன்பட்டவர்களும் சரி, அல்லது போய் நாங்கள் ஒரு நாட்டில் வந்து கூடுதலாக தங்கி நிற்கிறார்களும் சரி, அவர்கள் கட்டாயமாக கஷ்டப்படுவதுதான் இயற்கை. அவர்கள் கஷ்டப்பட்ட பரவாயில்ல, நாடு கஷ்டப்படுற சூழ்நிலைக்கு இவர்கள் கொண்டு வந்திருக்கிறார்கள். எனவே ஒரு பஞ்சையின் நெருப்பையும் பக்கத்துல வச்சு கொண்டு எரியாமல் பார்த்து கொள்ளுகின்ற செயல்பாட்டை அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் செய்ய வேண்டும்.
மாவை சேனாதிரா,
நெற்றிக்கண் திறந்தாலும் குற்றம் குற்றமே என்ற அடிப்படையில் இது முகநூல்களில் பலவிதமான விமர்சனங்களை ஏற்படுத்தி இருக்கின்றது. இருவரும் தோளோடு தோளாக செல்வது என்பது நாட்டுக்கு பச்சை மண்ணும் சுட்ட மண்ணும் ஒட்டாது என்று சொல்வார்கள். ஆனால் ஆற பச்சை மண் சுட்ட மண் என்று நான் சொல்ல வரவில்லை.
புவிசார் அரசியலில் எப்போதுமே இலங்கை, சீனா, இந்தியா, அமெரிக்கா போன்ற நாடுகளுக்குள் சிக்கியிருக்கும் என்று ஆய்வாளர்கள் கூறுவார்கள். இந்த நிலையில் ஜனாதிபதி anurakumara dissanayake பதவியேற்று கடந்த மாதம் தன்னுடைய முதலாவது வெளிநாட்டு பயணமாக இந்தியா சென்றிருந்தார். அதைத் தொடர்ந்து இந்த மாதம் கடந்த பதினாலாம் தேதி சைனா சென்றிருந்தார். இந்த நிலையில் அனுர அரசாங்கம் ஒரு நாடு சார்ந்து செயற்படுமா அல்லது இவர்கள் அனைத்தையுமே இணைத்துக் கொண்டு பயணிக்குமா? அத்தோடு இந்த பூகோள அரசியல் முரண்பாட்டுக்கு மத்தியில் தமிழர்களுடைய இனப்பிரச்சனைக்கான விடிவு கிடைக்குமா என்ற ஒரு நம்பிக்கையை ஏற்படுத்த முடியுமா?
உண்மையில் இலங்கை ஒரு ஜனநாயக நாடு என்ற அடிப்படையில் ஒரு ஜனநாயகத்தன்மையுடைய இந்தியாவுக்கு அவர் செல்ல வேண்டியது ஒரு ராஜதந்திர ரீதியாக சரியான ஒரு விடயம். முதலாவது பயணம் இந்தியாவுக்கு இருப்பது என்பது பக்கத்தில் இருக்கிற நாடு, பக்கத்து வீட்டுக்கு போகாமல் நான் தொலைவில் இருக்கிற வீட்டுக்கு நாங்கள் போகிற இல்லை, பக்கத்து வீடு பக்கத்து நாட்டுக்கு அவர் சென்றிருக்கின்றார். அது ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு விடயம்.
அதேவேளை அவர்கள் இடதுசாரி சிந்தனை உடையவர்கள், ஆயுதம் தூக்கி போராடியவர்கள். அதாவது ஆயுத புரட்சி மூலமாக ஒரு ஆட்சியை, சோசலிச ஆட்சியை அமைக்க வேண்டும் என்று நினைத்தவர்கள். பழைய சிந்தனையின் அடிப்படையில் பார்த்தால் அவர்கள் அவர்களுடைய கொள்கைக்கும் சீனாவுக்கும் இடையில தொடர்பு இருக்கின்றது. எனவே இடதுசாரி சிந்தனையுடைய இந்த தேசிய மக்கள் சக்தியினர் சீனாவையும் புறக்கணிக்க முடியாது. எனவே சீனாவுக்கு சென்றிருக்கின்றார்கள். அவை ரெண்டு நாடுகளையும் பயன்படுத்த வேண்டும் என்று நினைக்கின்றார். என்றால் அவர் சொல்லுகின்றார் அடிக்கடி, எங்களிடம் ஒரு வளமான நாட்டை இவர்கள் ஒப்படைக்கவில்லை, வங்குரோத்து நாட்டை தான் ஒப்படைத்திருக்கின்றார்கள். எனவே இந்த இலங்கையிற அபிவிருத்திக்கு இந்தியாவும் உதவி செய்கின்றது, சைனாவும் உதவி செய்வது போல் ஏதோ செய்து கொண்டிருக்கின்றது. எனவே இந்த ரெண்டு நாட்டையும் இவர் கையாள வேண்டிய ஒரு ஒரு சக்தி அவரிடம் இருக்க வேண்டும். சைனாவை ஒரேடியாக புறக்கணிக்க முடியாது என்றால் சைனா இங்கே வந்து நிரந்தரமாக குடியேறினது போல அந்த போர்ட் சிட்டி, அந்த ஒரு ஒரு இலங்கையிற வரைபடத்தையே மாற்றி அமைத்திருக்கின்றது. அங்கு அவர்கள் இருக்கின்றார்கள், அம்பாந்தோட்டையில் இருக்கின்றார்கள். ஆகவே அவ்வாறு இருக்கின்ற போது சைனாவை அவர்கள் புறந்தள்ளியும் செயல்பட முடியாது. ஏன்னா சைனா தொண்ணூற்றி ஐம்பது வருட குத்தகை அடிப்படையிலும் இலங்கையில சில பகுதிகளை தன்னை கைக்குள்ள வச்சிருக்குது, அங்கேயும் போக வேண்டியதான் வரும். ஆனால் என்ன பிரச்சனைனா, இந்த சைனாவும் இந்தியாவும் முரண்பட்ட நாடுகள், நட்பு நாடுகள் அல்ல. ஜப்பானும் இந்தியாவும் நட்பு நாடுகளாக இருக்கலாம். அதே போன்று முரண்பட்ட நாடுகளோடு ஒரு சமநிலையான உறவை ஏற்படுத்தி கொள்வது என்பது கஷ்டமான ஒரு அரசியல். ஆனால் anurakumara dissanayake போன்றவர்கள், அவர்களிடம் இருக்கின்றவர்கள் படித்தவர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க, பட்டதாரிகள் இருக்கின்றார்கள், அனுபவசாலிகளும் இருக்கின்றார்கள், டாக்டரேட் பண்ணாக்கள் இருக்கிறாங்க, ப்ரொஃபஸர்மாரெல்லாம் இருக்கிறாங்க. ஆகவே ரெண்டு நாட்டையும் கையாளத்தான் வேணும். ரெண்டு நாடும் கையாளுகின்ற போது சீனாவோடு உறவு வைக்கின்ற போது இந்தியா சந்தேகிக்கக்கூடாது, இந்தியாவோடு உறவு வைக்கின்ற போது சீனா சந்தேகிக்கக்கூடாது. இது ஒரு இருதலை கொல்லி எறும்பு போன்ற ஒரு விடயம்தான், ரெண்டு பக்கம் பிரச்சனை இருக்குது. ஆகவே அவர்கள், நான் நினைக்கின்றேன், ரெண்டு நாடுகளையும் பயன்படுத்த போகின்றார்கள். பயன்படுத்தி கொண்டு ஏதோ பொருளாதார ரீதியாக ஒரு அபிவிருத்தி அடைய வேண்டும் என்று நினைக்கின்றார்கள், அதை செய்ய போகின்றார்கள். ஆனால் இந்த ரெண்டு நாடும் முரண்பட்ட நாடுகளாக இருக்கின்றபடியால், துருவ நாடுகளாக இருக்கின்றபடியால் அடிக்கடி சந்தேகங்கள் ஏற்படும். சில வேளை சீனாட கப்பல் இங்கே வரக்குள்ள இந்தியாவுக்கு சந்தேகம் ஏற்படும். இந்தியாவோட அபிவிருத்தி திட்டங்கள் இங்கே வர, திருவண்ணாமலையில் அப்படி இப்படி வரக்குள்ள இவங்களுக்கு சந்தேகம் வருகின்ற போது கஷ்டமான விஷயம். எல்லாத்துக்கும் காரணம் உள்ளக பிரச்சனைகளை நாங்கள் இனம், மதம், ஜாதி என்றெல்லாம் பிரிந்தில்லாமல் நாங்கள் ஒரு நாட்டு மக்கள் என்ற அடிப்படையில் தீர்த்திருந்தால் சீனா வந்து போர்ட் சிட்டியில் வந்து குந்த வேண்டிய அவசியமும் இல்லை. அம்பாந்தோட்ட துறைமுகத்தை நாங்கள் அவர்கள் தங்களோட கைக்குள்ளே எடுக்க வேண்டிய அவசியமும் இல்லை. மற்ற நாடுகள் இதுக்குள்ளே வந்து சீனா இங்கே ஆதிக்கம் செலுத்தினால் நிச்சயமாக ஜனநாயக அடிப்படையிலான நாடுகள் சீனாவை வெளியேற்றணும் என்று தான் நினைக்கும்.
குவாட் கண்ட்ரிகள் என்று சொல்ல குவாட் கண்ட்ரிகள் என்று சொல்லக்குள்ள நான்கு நாடுகள் இருக்கின்றன. அமெரிக்கா, ஆஸ்திரேலியா, ஜப்பான், இந்தியா போன்ற நாடுகள் இருக்கின்றன. அந்த நாடுகளுக்கு உண்மையில் தங்களுடைய ஆட்சி கொள்கைக்கு அப்பால் ஒற்றை கட்சி ஆட்சியுடைய ஒரு கம்யூனிச நாடு இலங்கைக்குள் நிலையான கால் ஊன்றுவது என்பது அவர்களுக்கு விருப்பமில்லாத விடயமாக இருக்கும். ஒரு ஜனநாயக நாடு இந்த நாட்டுக்குள் அதிகமாக செல்வாக்கு செலுத்துவதை அவர்கள் விரும்புவார்கள். அமெரிக்கா போன்ற நாடுகள், ஆஸ்திரேலியா, இந்தியா, ஜப்பான் அல்லது ஜெர்மன் அல்லது யூகே, பிரான்ஸ் போன்ற நாடுகள் இந்த நாட் இலங்கையோடு இந்தியா அதிகமான உறவுகளை ஏற்படுத்திக் கொள்வதை அவர்கள் தவறாக நினைக்க மாட்டார்கள். ஏன்னா அவர்களும் ஜனநாயகம், இவர்களும் ஜனநாயகம், கோட்பாட்டு ரீதியாக ஒத்தவர்கள். ஆனால் சைனா கூடுதலாக இங்கே கால் ஊன்றுவதை இந்த ஜனநாயக அடிப்படையில் இயங்குகின்ற பல நாடுகள் விரும்பாது. எனவே கவனமாகத்தான் இந்த விடயத்தை கையாள வேண்டும். ஏனென்றால் கடந்த காலத்தில் மஹிந்த ராஜபக்ஷ அவர்கள் செய்த அவர் வீராப்பாக பேசினாலும் மற்ற மற்ற தலைவர்கள் ஜிஆரா இருக்கலாம், பிரேமதாசாவாக இருக்கலாம், சந்திரிகா போன்ற தலைவர்கள் யுத்தம் செய்வதற்கு அளவுக்கு அதிகமான உதவிகளை மற்ற நாடுகளிலிருந்து பெறவில்லை, அளவு கடந்து உதவிகளை பெறவில்லை. தங்களுடைய சக்திக்கு உட்பட்டு இந்த போரை தாங்கள் வெல்ல வேண்டும் என்றுதான் நினைத்தார்கள். அதால மற்ற நாடுகள் இங்கே உள்ளுக்கு வந்து புகுந்து கொள்வது, ஆக்கிரமித்துக் கொள்ளுகின்ற தன்மைகள் குறைவாக காணப்பட்டது. ஆனால் ராஜபக்ஷ அவர்கள் செய்த விடயம் என்னவென்றால், அளவு கடந்து மற்ற நாடுகளில் அவர் தங்களோட நாட்டு சக்தியை வைத்துக் கொண்டு இந்த யுத்தத்தை வெல்லாமல் சீனா, இந்தியா, ரஷ்யா, பாகிஸ்தான், ஈரான் என்று பல நாடுகளை திரட்டி கொண்டு ஏதோ ஒரு வகையில் இந்த யுத்தத்தை கையாண்டபடியால் சில நாடுகள் யுத்தத்தோடு அகன்று விட்டாலும் இந்தியா, சீனா இப்படி போட்ட நாடுகள் இலங்கையில கூடுதலான ஆதிக்கம் செலுத்த வேண்டிய ஒரு சூழ்நிலையை உருவாக்கியது இந்த யுத்தம். இந்த யுத்தத்துல அளவு கடந்து நக்குண்டார் நாவுலந்தார்னு சொல்வார்கள், கடன்பட்டான் நெஞ்சம் போலே கலங்கினானே இலங்கை வேந்தர் என்று சொல்வார்கள் ராவணனை பற்றி சொல்லக்குள்ள. ஆகவே கடன்பட்டவர்களும் சரி, அல்லது போய் நாங்கள் ஒரு நாட்டில் வந்து கூடுதலாக தங்கி நிற்கிறார்களும் சரி, அவர்கள் கட்டாயமாக ஆஹ் கஷ்டப்படுவதுதான் இயற்கை. அவர்கள் கஷ்டப்பட்ட பரவாயில்ல, நாடு கஷ்டப்படுற சூழ்நிலைக்கு இவர்கள் கொண்டு வந்திருக்காங்க. எனவே ஒரு பஞ்சையும் நெருப்பையும் பக்கத்தில் வச்சு கொண்டு எரியாமல் பார்த்து கொள்ளுகின்ற செயல்பாட்டை அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் செய்ய வேண்டும். சீனாவுக்கும் அவர்கள் ஒரு கைக்கு ஒரு வலக்கையை ஒரு நாட்டுக்கு கொடுத்து விட்டு இடக்கையை இன்னொரு நாட்டுக்கு கொடுத்து விட்டு தாங்கள் ஒரு நடுநிலைவாதிகள் போல செயற்படுகின்ற நிலை இருக்கும். இதுல யார் பஞ்சு யார் நெருப்புன்று நான் சொல்ல வரல, ரெண்டும் எரிகின்ற வல்லரசுகள் போல இருக்கின்றபடியால் இதுல கவனமாக பயணிக்கணும். அதே நேரத்தில் நீங்க கேட்ட இன்னொரு கேள்வி, இவ்வாறான மோதல் இருக்கும்போது இலங்கை தேசிய இன பிரச்சனை தீருமா என்ற விடயம். இப்போ இவர்கள் என்னென்ன பார்க்கிறார்கள், இலங்கையில் இருக்கிற பிரச்சனை ஒரே பிரச்சனை பொருளாதார பிரச்சனை தான். பொருளாதார பிரச்சனையை தீர்த்து விட்டால், அபிவிருத்தியை செய்துவிட்டால் தேசிய இன பிரச்சனை என்பது தானாக அடங்கிவிடும் என்றும் சிந்திக்கின்றார்கள்.
ஏன் அந்த காலத்தில் தினேஷ் குணவர்த்தனா போன்றவர்கள் கதைக்குள்ளே சொல்லுவாங்க, வடக்கு கிழக்கு மக்களுக்கு இருக்கிற பிரச்சனை பொருளாதார பிரச்சனை, அந்த பிரச்சனையை தீர்த்து விட்டால் பிரச்சனை இல்லைன்னு. ஏன் விமல் வீர திசாநாயக்கா ஒரு நையாண்டியாக சொன்ன விஷயம், மற்றது மஹிந்தானந்த சொன்ன விஷயம். மஹிந்தானந்தன் சொன்னார், சோறும் தண்ணியும் தான் தமிழர்களோட பிரச்சனை, சோத்தையும் தண்ணியையும் கொடுத்து விட்டால் அடங்கி கிடப்பார்கள் என்று. விமல் வீர திசாநாய விமல் வீ அவர் சொன்ன கருத்து கருத்து என்னோட விமல் வீரவங்ச சொன்ன கருத்து, காணாமல் போனவர்களை மண்ணை தோண்டி பாருங்கள் ரெண்டாயிரம் கருத்து என்ன, மண்ணுக்குள்ளே நாங்கள் புதைச்சி போட்டோம் என்று தான் அர்த்தம். அவை இப்படியான நையாண்டித்தனமான கருத்துக்களால் இனப்பிரச்சனைக்கு தீர்வு காண முடியாது. துணிகரமாக எடுத்து நியாயமான நீதியான தீர்வை கொடுக்க வேண்டும். அவ்வாறு கொடுக்கக்கூடிய சக்தி அனுரகுமார திசாநாயக்காவுக்கு இன்னும் ஏற்படவில்லை. அதை கொடுக்க வேண்டும் என்று நிர்பந்திக்கக்கூடிய நிலையிலும் இந்தியாவோ சீனாவோ இல்லை. தங்களோடு இந்த நாடு நட்புறவை அதிகமாக வைத்துக் கொள்ள வேண்டும் என்று தான் சீனாவும் விரும்புகின்றது, இந்தியாவும் விரும்புகின்றது.
அடுத்தாக நீண்ட அரசியல் வரலாற்றை கொண்ட கட்சி தமிழரசு கட்சி. இந்த நிலையில் கடந்த ஒரு வருடமாக நீதிமன்றங்களிலேயே முடங்கி கிடக்கிறது. அதிலும் குறிப்பாக இன்றுடன் ஜனவரி இருபத்தொன்றுடன் தமிழரசு கட்சியின் தலைவர் தெரிவு செய்யப்பட்டு ஒரு வருடங்கள் நிறைவடைகிறது. இந்த நிலையில் தெரிவு செய்யப்பட்ட தலைவர் பதவியேற்க சந்தர்ப்பம் இருக்கிறதா? எப்பொழுது இந்த தமிழரசு கட்சி நீதிமன்றங்களிலிருந்து விடுபட்டு புத்தெழுச்சி பெறும் என நீங்கள் நினைக்கிறீர்கள்?
உண்மையில் இந்த கேள்வி வழக்கோடு தொடர்பட்டவர்களிடம் கேட்டால் மிகவும் பொருத்தமாக இருக்கும் என்று நினைக்கிறேன். இருந்தாலும் shritharan அவர்கள் பெரும்பான்மை அடிப்படையில் பொதுமக்கள் பொதுச்சபையிலிருந்து தெரிவு செய்யப்பட்டவர். ஆகவே அவர் தலைமை ஏற்க வேண்டும் என்ற எண்ணம் பொதுச்சபையிடம் இருக்கும் பொதுச்சபையிடம் இருக்கும். எனவே வழக்கை ஒரு முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என்ற கருத்துகளும் மத்திய குழு கூட்டத்தின் போது பேசப்பட்டிருக்கின்றது. வழக்கை இன்னும் இழுத்து கொண்டிருந்தால் மக்கள் சலிப்படைந்து விடுவார்கள், வெறுப்படைந்து விடுவார்கள், அல்லது எதிர்ப்புகளை காட்டுவார்கள். அது அந்த காரணமும் சில சில தேர்தலில் பின்னடைவு ஏற்பட்டதற்கு ஒரு காரணியாக இருக்கலாம். அந்த வழக்கோடு சம்பந்தப்பட்டிருக்கிறவர்கள் அல்லது அதனை நீடித்து வைத்திருக்கின்றவர்கள் மீது அதிருப்தி, வெறுப்பு ஏற்பட்டிருப்பதற்கு வாய்ப்பு இருக்கின்றது. ஆகவே நானும் நினைக்கின்றேன், எங்களோட கட்சி கூட்டத்தில், மத்திய குழு கூட்டத்தில் இந்த வழக்கை வாபஸ் பெற வேண்டும் என்ற கருத்து பரிமாறப்பட்டது. வழக்கு வாபஸ் பெறுகின்ற தன்மை எந்த அடிப்படையில், ஒரு ஒப்பந்த அடிப்படையில் இந்த வழக்கு வாபஸ் பெறுகின்ற போது, வழக்கு வாபஸ் பெறப்படுகின்ற போது அவருக்கு தலைமை கிடைக்க வேண்டிய ஒரு நிலை உருவாகலாம்.
மைத்தமடு மாதவனை மேய்ச்சல் தரை விவகாரம் கிழக்கு மண்ணின் அவலக்குரலாக தொடர்ந்து ஒலித்துக் கொண்டே இருக்கிறது. இந்த நிலையில் தற்போது வார சிங்கள தலைமைகளின் முடிவில், அதாவது இந்த மேய்ச்சல் தரை விவகாரம் தொடர்பாக சிங்கள தலைமைகளின் முடிவுகளில் ஏதேனும் மாற்றங்கள் இருக்கிறதா? இனியாவது இந்த பண்ணையாளர்களுக்கு ஒரு தீர்வு கிடைக்கப்பெறுமா?
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் அடிக்கடி சொல்லுகின்ற விடயம், சட்டவாட்சி நடைபெறும், சட்டவாட்சி நடைபெறும், சட்டத்தின் அடிப்படையில் எல்லாரும் நோக்கப்படுவார்கள். சட்டம் சிலரது சட்ட பைகளுக்குள் இருக்கக்கூடாது என்ற அடிப்படையில் தான் அவர் பேசுகின்றார். அப்படி பார்க்கின்ற போது மயிலத்தமடு மாதவனை என்கின்ற பிரதேசத்தில் அம்பாறை பொலனறுவை பிரதேசங்களிலிருந்து பெரும்பான்மையினத்தவர்கள் குடியேறி இருக்கின்றார்கள். சட்டத்திற்கு அப்பால் குடியேறி இருக்கின்றார்கள். அடுத்த விடயம், நீதிமன்ற தீர்ப்பு கொடுக்கப்பட்டிருக்கு, அவர்கள் வெளியேற்றப்பட வேண்டும் என்று, அதுவும் மீறப்பட்டிருக்கின்றது. எனவே சட்டவாட்சி பற்றி பேசுகின்ற ஜனாதிபதி அனுரகுமார அவர்கள் நிச்சயமாக அவர்களை வெளியேற்ற வேண்டிய தேவை இருக்கின்றது. நாங்களும் எதிர்பார்த்தோம் உடனடியாக அதை செய்திருக்கலாம் என்று. ஆனால் அந்த இடத்துல அவர் கை வைக்காமல் இருக்கிறார். ஆனால் எங்களுக்கு இப்போ சென்ற அபிவிருத்தி கூட்டத்தில் சொல்லப்பட்டது, அதிகம் எண்ணிக்கையில் இருந்தவர்கள் இப்போது குறைந்திருக்கின்றார் என்று சொல்லப்படுகின்றது. மழையால் வெள்ளத்தால் குறைந்து குறைஞ்சிருக்கலாம். ஆகவே மட்டக்களப்பில் இருக்கிறவர்கள் அத்துமீறி பொலனறுவையில் குடியேறினால் அது பிழை, அத்துமீறி குடியேறினால். அதே போன்று அம்பாறைக்கு போய் நாங்கள் போய் அத்துமீறி குடியேறினால் அது பிழை. அப்படி என்றால் அம்பாறையில் இருக்கின்றவர்கள் பொலனறுவையில் இருக்கின்றவர்கள் அத்துமீறி குடியேறியது பிழை. நீதிமன்றமும் சொல்லியிருக்கிறது பிழை என்று. கடந்த இனவாத ஆட்சியாளர்கள் அதனை வைத்துக் கொண்டு அரசியல் செய்தார்கள். ஏனென்றால் மட்டக்களப்பில் இன வீதாசாரத்தை குழப்புவதற்காக எழுபத்தி நாலு சதவீதம் தமிழர்கள், இருபத்தி ஆறு சதவீதம் முஸ்லிம்கள் இருக்கின்றார்கள். அதுக்குள்ள வந்து அயல் மாவட்டங்களிலிருந்து பெரும்பான்மை இன மக்களை கொண்டு குடியேற்றி அடுத்த அடுத்த மாகாண சபை தேர்தல், பாராளுமன்ற தேர்தல்களில் மட்டக்களப்பு மாவட்டத்திலிருந்து சிங்கள பிரதிநிதித்துவத்தை ஏற்படுத்த வேண்டும் என்கின்ற ஒரு செயற்கையான சிந்தனையோடு அவர்கள் செயற்படுகின்றார்கள். ஆகவே anurakumaradissanayake ஜனாதிபதி அவர்களுடைய பேச்சில் சொல்லப்படுகின்றது, எந்த ஒரு மாவட்டத்திலும் இன விகிதாசார பரம்பலை குழப்பக்கூடிய எந்த ஒரு குடியேற்றத்தையும் நாங்கள் செய்ய மாட்டோம். அதாவது எழுபத்தி நாலு சதவீதமான தமிழர்கள், இருபத்தாறு சதவீதமான முஸ்லிம்கள் இருக்கிறார் என்றால் அந்த இனப்பரம்பலை மாற்றி அமைக்கக்கூடிய விதத்தில் திட்டமிட்டு சிங்கள குடியேற்றங்களை நாங்கள் செய்ய மாட்டோம் என்று சொல்லியிருக்கின்றார். அதேபோல இந்த குடியேற்றங்கள் அவருடைய காலத்தில் இல்லாது விட்டாலும் கடந்த ஆட்சியின் போது ஏற்படுத்தப்பட்டது. அதனை இதுவரை முழுமையாக வெளியேற்றக்கூடிய ஒரு நிலைக்கு வரவில்லை. நான் க கவர்னர் அவர்களிடமும் கிழக்கு மாகாண ஆளுநர் அவரிடமும் பேசிய போது அவர் சிரித்தார். என்னன்னா திடீரென்று அதில் கை வைத்தால் இனவாதிகளால் சில வழிகளில் தங்களுக்கு வாக்குச்சரிவு ஏற்படுமோ என்று யோசிக்கின்றார்கள். ஆனால் அதனை வெளியேற்ற வேண்டும். அதே போல கல்முனை வடக்கு பிரதேச செயலகம், சாதாரண நிர்வாக அளவு, இந்த விடயங்களையும் இவர்கள் நிச்சயமாக செய்ய வேண்டும். ஆனால் செய்யாமல் இருக்கின்றார்கள். ஆகவே வாக்குறுதிகளை விரைவாக நிறைவேற்ற வேண்டிய சக்தி அவர்களுக்கு ஏற்பட வேண்டும். நூற்றி ஐம்பத்தி ஒன்பது ஆசனங்களை வைத்துக்கொண்டு மூன்றில் இரண்டை விட அதிகமான ஆசனங்களை வைத்துக்கொண்டு அவர்கள் இன்னும் பின்னடிக்க கூடாது. சிறிய சிறிய விடயங்களை செய்து சிறுபான்மை மக்கள் மத்தியில் நம்பிக்கையை அவர் பெற வேண்டும். பயந்து கொண்டிருந்தால் எதனையும் செய்ய முடியாது. ஆகவே அதனை செய்வதற்குரிய சக்தியை அவர்கள் அரசியல் ரீதியாக மக்கள் கொடுத்திருக்கின்றார்கள். அதனை அவர்கள் பயன்படுத்தி கொள்ள வேண்டும்.
sumanthiran, அண்மையில் shritharan அவர்கள் அயலக தமிழர் தின நிகழ்வுக்கு கலந்து கொள்ள சென்ற போது இலங்கை விமான நிலையத்தில் வைத்து தடுத்து நிறுத்தப்பட்டதாக சொன்ன கருத்துக்கு ஒரு ஊடகத்தில் தெரிவித்திருந்தார். அவர் வந்து தடை செய்யப்பட்ட அமைப்புகளை பார்க்க செல்ல முற்பட்ட போதுதான் அவருக்கு இந்த தடை விதிக்கப்பட்டது என்று இது தொடர்பாக shritharan அவர்களும் நாடாளுமன்றத்தில் தெரிவித்திருந்தார். இது தொடர்பாக உங்களுடைய கருத்து என்ன?
உண்மையில் sumanthiran அவர்கள் ஊடகத்தில் சொன்ன விடயம் நான் கேட்கவில்லை, பார்க்கவில்லை. ஆனால் இன்றைய நாடாளுமன்ற அமர்வின் போது நானும் அங்கிருந்த போது அந்த உரையை அவர் நிகழ்த்தியிருந்தார். அந்த உரையின் போது நீங்கள் சொன்ன விடயம் பிரஸ்தாபிக்கப்பட்டிருந்தது. அவர் சபாநாயகரிடம் நேரடியாக அந்த விடயத்தை ஒப்புவித்திருந்தார் அல்லது அந்த விடயத்தை குறிப்பிட்டிருந்தார். குறிப்பிட்டு இது சம்பந்தமாக ஒரு நேரடியான ஒரு விசாரணை நடாத்தப்பட வேண்டும். தான் அயலகத்தில் அயலக உறவுகளோடு சந்திக்க சென்ற போது தான் சென்றது அயலக தமிழ் உறவுகளை சந்திக்கத்தான் சென்றேனே ஒழிய நான் தடை செய்யப்பட்ட எந்த ஒரு அமைப்போடும் நான் தொடர்புகளை வைத்திருக்கவில்லை, வைத்திருக்கவும் மாட்டேன் என்று சொல்லுகின்றார். அப்படி இருக்கும்போது sumanthiran அவர்கள் இப்படி ஒரு கருத்தை சொன்னதாக அவர் சொன்னபோதுதான் எங்களுக்கு தெரியும். இதைத்தான் நாங்கள் ஊடகங்களை தேடி பார்க்க வேண்டும். எனவே அப்படி ஒரு கருத்து சொல்லப்பட்டது. மறுதளிப்பதற்கு ஒன்றுமில்லை. என்னடா பகிரங்கமாக பாராளுமன்றத்தில் சொன்ன கருத்து நாளை ஊடகங்களுக்குள்ள வரப்போகுது. எனவே அவர் சொல்லுகின்றார் அப்படி நான் எந்த ஒரு சந்திப்புக்கும் போகவில்லை. இவர் சொல்லுகின்றார் அப்படி ஒரு சந்திப்பை ஏற்படுத்த போனபடியால் தான் அவர் தடுக்கப்பட்டிருந்தார். அப்படி உண்மையாக இருந்தால் அவர் முழுமையாக தடுக்கப்பட்டு அதற்குரிய காரணங்களையும் சொல்லியிருக்கலாம் தானே. அந்த விமான நிலையத்தில் சொல்லியிருக்காங்க, இன்ன காரணத்தால நீங்க சந்திக்க போறீங்க, இன்னார சந்திக்க போறீங்க. அப்படி அவர்கள் திரும்பி வருகின்ற போது அவர்கள் உங்களை மீது விசாரிப்பதற்கு ஒன்றும் இல்லை, முறைப்பாடும் இல்லை, ஒன்றும் இல்லை என்ற அடிப்படையில் தான் விமான நிலைய அதிகாரிகள் சொல்லியிருக்கின்றார். எனவே அங்கு நடந்த சம்பவத்தை நாங்கள் நியாயப்படுத்துவதற்கு எதுவும் இல்லை. ஏனென்றால் அதிகாரிகள் சொல்லிவிட்டார் ஒரு தவறு நடந்தது என்று சொல்றார்கள். அப்படி இருக்கும்போது இப்படி சொல்ல சொன்ன விஷயம் உண்மையில் அவர்களை நேர்காணல் காண்பது மூலமாகத்தான் இதற்குரிய தெளிவை நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும். இதுதான் பாராளுமன்றத்தில் இன்று நடந்த ஒரு விடயம்.
நான் உங்களுக்கு சில போட்டோஸ் காட்டுறேன். அந்த போட்டோஸை பார்க்கும்போது உங்களுக்கு மைண்டில் என்ன நினைக்கிறீங்கன்றதை எங்களுக்கு சொல்லுங்க.
அஹிம்சை வழி ரீதியாக ரத்தம் சிந்தாமல் இந்த நாட்டில் ஒரு சமஷ்டி தீர்வை பெற வேண்டும். சகல மக்களும் அமைதியாக சமாதானத்தோடு சமத்துவமாக வாழ வேண்டும் என்று நினைத்த ஒரு உயர்ந்த சிந்தனையாளர், தலைவர், எமது கட்சியின் தலைவர்.
அடுத்ததாக மாவை சேனாதிராஜா.
இவரும் நீண்ட காலமாக கட்சிக்காக உழைத்தவர். ஆயுத போராட்ட காலத்திலும் உழைத்திருக்கின்றார், அறவழி போராட்ட காலத்திலும் உழைத்திருக்கின்றார். இரண்டு பகுதியினரும் ஆயுததாரிகளும் ஆயுதங்களை ஏந்திய போராளிகளும் அறவழி போராட்ட போராளி போராளிகளும் இவரை மதித்திருக்கின்றார்கள், மரியாதை செலுத்தி இருக்கின்றார்கள். இவரிடம் வளைவு சுழிவுகள் தெரியாத ஒரு அரசியலை செய்கின்றவர்கள். வளைவு சுழிவுகள் தெரியாது, யாரையும் பழி வாங்க வேண்டும் என்ற சிந்தனை இல்லாமல் நேர் சிந்தனையோடு அரசியல் செய்கின்றவர். தனக்கென்று ஒரு அணியினை உருவாக்கி கொள்ள வேண்டும் என்ற சிந்தனை இல்லாமல் செயற்படுகின்றவர். நெற்றிக்கண் திறந்தாலும் குற்றம் குற்றமே என்ற அடிப்படையில் சில விடயங்களை நேருக்கு நேராக கதைக்கக்கூடிய ஒரு பாங்குள்ளவர்.
அடுத்ததாக இந்த புகைப்படம் அயலக தமிழர் தின நிகழ்வு கலந்து கொள்ளவர்கள் போன போது எடுத்த செல்ஃபி.
இதில் ஸ்டாலின் இருக்கிறார், sumanthiran இருக்கிறார், அடைக்கலநாதன் இருக்கிறார், sanakiyan இருக்கின்றார்கள். அண்மையில் இவர்கள் அயலக உறவுகளை சந்திப்பதற்காக
இந்த புகைப்படம் பெரிதும் பேசப்பட்டது.
சென்ற சென்றிருக்கின்றார்கள் என்று நான் அறிகின்றேன். ஆனால் புகைப்படங்கள் அதிகமாக காணப்பட்டு இருக்கின்றது. அந்த அடிப்படையில் அவர்கள் ஒரு பார்வையாளர்களாக கலந்து கொண்டு சென்றாலும் அவர்களோடு மிக நெருக்கமாக உறவாடி இந்த புகைப்படங்களை எடுத்திருக்கின்றார்கள். இது முகநூல்களில் பலவிதமான விமர்சனங்களை ஏற்படுத்தி இருக்கின்றது. இனி ஒரு தமிழ்நாட்டு முதலமைச்சர் என்ற அடிப்படையில் அவர்கள் சென்றிருக்கலாம். ஆனால் இறுதி யுத்தத்தின் போது ஏற்பட்ட மனக்காயங்கள் மக்கள் மத்தியில் இருக்கின்ற போது சில பல விமர்சனங்கள் ஏற்படுத்தியிருக்கின்றன. அந்த விமர்சனங்களை எதிர்மறையான விமர்சனங்கள் அதிகமாக காணப்பட்டன.
அடுத்ததாக அண்மையில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக் அவர்கள் மோடியை சந்தித்திருந்தார் கடந்த டிசம்பர் மாதம். இந்த புகைப்படம் பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோன்றுகிறது?
அயல்நாட்டு உறவுகள், இலங்கை இந்தியா தொப்புள் கொடி உறவு என்று சொல்லுவார்கள். அந்த அடிப்படையில் இது சிங்களவர்களாக இருந்தால் என்ன, தமிழர்களாக இருந்தால் என்ன, இந்தியாவிலிருந்து குடியேறியவர்கள் என்று சொல்லுகின்றார்கள். அந்த அடிப்படையில் அந்த தொப்புள் கொடி உறவை புதுப்பிப்பதற்காக அவர் சென்றிருக்கின்றார். இந்தியாவை தவிர்த்து சீனாவோடு உறவுகளை செய்வதை விட இந்தியாவை முதன்மைப்படுத்த வேண்டும் என்ற சிந்தனை காணப்படுகிறது. அரசியல் ராஜதந்திர செயல்பாட்டில் இருவரும் தோளோடு தோளாக செல்வது என்பது நாட்டுக்கு நன்மை பயக்கும் என்று அவர்கள் கருதுகின்றார்கள். உதவிகளை பெறலாம் என்று கருதுகின்றார். வழக்கமாக ஸ்ரீலங்காவில் இருக்கின்ற சிங்கள தலைவர்கள் இந்தியாவில் இருக்கின்ற தலைவர்களோடு கூட்டு சேர்வது, உறவை வளர்ப்பது என்பது அவர்களுடைய மரபு ரீதியான கலையாக இருக்கின்றது.
அடுத்ததாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக் அவர்கள் பதவியேற்றதன் பின்னர் தமிழரசு கட்சி உறுப்பினர்கள் அனைவரும் அவர்களை சந்தித்தார்கள். அப்போது எடுத்து எடுக்கப்பட்ட புகைப்படம் என்று நினைக்கின்றேன். இந்த புகைப்படம் கூறுவது என்ன?
உண்மை உண்மையில் ஸ்ரீலங்காவின் தலைவராக அல்லது இலங்கையின் தலைவராக இவராக இவர் வந்தாலும் எங்களுடைய பிரச்சனைகளை பேச வேண்டும் என்பது ஒரு நியதி, பேசித்தான் ஆக வேண்டும். வெளிநாட்டில் உள்ளவர்களும் கூட சொல்லுவார்கள், நீங்கள் அந்த தலைவரோடு பேசினீர்களா என்று கேட்பார்கள். வழக்கமாக நாங்கள் எல்லோரோடும் பேசியிருக்கின்றோம். அந்த அடிப்படையில் அல்லாமல் இவர் புரட்சிகரமான தலைவர், இடதுசாரி தலைவர், சமத்துவத்தை விரும்புகின்றவர், சட்டவாட்சியை விரும்புகின்றவர் என்ற அடிப்படையில் இவரோடு நாங்கள் பேச சென்றிருந்தோம், பேசினோம். அவர் அதிகமாக அதிக பிரசங்கித்தனமாக பதில்களை சொல்லவில்லை, சுருக்கமாக பதில்களை சொன்னார். அதேபோல எதையும் மறுதளிச்சு எதிர்மறையான கருத்துக்களை சொல்லாமல் நேர்கணிய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டார். வார்த்தைகளால் தான் சிக்கப்படக்கூடாது சொல்லுவார்கள். வாய்க்குள் இருக்கும் வரை வார்த்தைகள் எமக்கு சொந்தமானது. வார்த்தைகள் கொட்டப்படுமாக இருந்தால் அந்த கொட்டப்பட்ட வார்த்தைகளுக்கு நாங்கள் சொந்தக்காரர்கள். அந்த அடிப்படையில் வார்த்தைகளை அளந்து பேசினார். நாங்கள் ஒரு ஒரு புரிந்துணர்வை ஏற்படுத்த வேண்டும் என்ற அடிப்படையில் அவர்களோடு இந்த சந்திப்பை மேற்கொண்டிருந்தோம்.
அடுத்ததாக முதல் நாடாளுமன்ற அமர்வின் பின் உங்களுடைய கட்சி உறுப்பினர்கள் சேர்ந்து எடுத்துக்கொண்ட புகைப்படம்.
ரைட். அதாவது எங்களோட எட்டு பாராளுமன்ற உறுப்பினர்களும் நாங்கள் அந்த வாசிக சாலை அல்ல படிப்பகத்தில் நாங்கள் ஒன்றாக சேர்ந்து நாங்கள் எங்களுடைய கருத்துக்களை பரிமாறிக்கொண்டோம். அதன்போது நாடாளுமன்ற தமிழரசு கட்சியின் குழு தலைவராக shritharan அவர்கள் தெரிவு செய்யப்பட்டிருந்தார். அதன்போது நாங்கள் ஒவ்வொரு பொறுப்புகளை கையாள வேண்டும் என்ற அடிப்படையில் எனக்கு அந்த பேச்சாளர் என்ற அந்த பதவியை அளித்தார்கள். அவ்வாறு ஒவ்வொரு ஆளுக்கும் ஒரு பதவிகள் கொடுக்கின்ற போது நாங்களும் அதில் உரையாடி இருந்தோம். முதல் சந்திப்பாக அது அமைந்திருந்தது.
அடுத்ததாக சஜித் அண்ட் ரணில்.
இவர்கள் ஒரே கட்சியில் இருந்தவர்கள், ஒரே கட்சியிலிருந்து இரண்டாக பிரிந்தவர்கள். இருந்தாலும் நீண்ட காலம் ரணிலின் தலைமையில் இயங்கியிருந்தார்கள். இன்று இருவரும் பச்சை மண்ணும் சுட்ட மண்ணும் ஒட்டாது என்று சொல்வார்கள். ஆனால் ஆற பச்சை மண் சுட்ட மண் என்று நான் சொல்ல வரவில்லை. இருவரும் இணைய முடியாத ஒரு சமாந்தர கோடுகளாக இருக்கின்றார்கள். அதாவது ரணில் மீது சஜித் பிரேமதாஸ் அவர்களுக்கு நம்பிக்கை இல்லை. ஏனென்றால் தன்னுடைய தலைமைத்துவத்தை இவர் தானாக தரவில்லை என்கின்ற ஒரு குறைபாடு இருக்கின்றது. ஜனாதிபதி தேர்தலில் கூட அவருடைய வெற்றியை தோல்வியாக மாற்றியதில் ரணிலுக்கு பங்குண்டு என்று நினைக்கின்றார். அதிலிருந்து அவருடைய மனதில் இருக்கின்ற ஒரு சங்கடம், ரணிலோடு இணைந்தால் தனக்கு எதிர்காலம் சறுக்கி போகலாம், வேறு ஒரு தலைவரை உருவாக்கி விடலாம் என்ற எண்ணம் இருக்கின்றது. எனவே தவிர்க்க முடியாத நிலையில் ஒரு சம்பிரதாய பூர்வமாக கைகளை கோர்ப்பார்கள் அல்லது சுகங்களை விசாரிப்பார்கள். இருந்தாலும் ரெண்டு பேரும் ஒரு முரண்பட்ட சக்திகளாக இருக்கின்றார். அவர் ஜே ஆர் ஜெயவர்தனாவோட மருமகன், கிட்டத்தட்ட ஐம்பது வருஷம் பாராளுமன்றத்தில் இருந்தவர், பல பதவிகளை வகித்தவர், ஒரு மேற்குலக நாடுகள் விரும்புகின்ற ஒரு தலைவர். சஜித் பிரேமதாஸ் அவர்களை பொறுத்த மட்டும் ஏழை மக்களை நேசிக்கின்ற ஒருவர். அவருடைய தந்தையார் கூட ஏழை மக்கள் பக்கமாக நின்றவர். ஆகவே ரெண்டு பேரும் இருந்தாலும் இன்றும் கூட நான் நினைக்கவில்லை ரணில் அவர்கள் சஜித்துக்கு ஒரு தலைமைத்துவத்தை கொடுத்து யூஎன்பியும் ரெண்டும் இணையக்கூடிய ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தக்கூடிய ஒரு சிந்தனை அவரிடம் இருக்காது. இருந்தாலும் காலம் சொல்லுவது என்னவென்றால் அடுத்த தலைமையை கொடுத்துவிட்டு அவர் சற்று எழுபத்தி ஐந்து வயது கடந்திருப்பார் நினைக்கிறேன். அப்போ அவர் கொஞ்சம் ஓய்வு நிலைக்கு போய் ஒரு ஆலோசகராக போசகராக இருக்க இருந்தால் இந்த கட்சிக்கு எதிர்காலம் இருக்குன்னு தான் நினைக்கிறேன்.
இவ்வளவு நேரமாக உங்களுடைய வேலை பளுவுக்கு மத்தியிலும் எங்களுக்கு உங்களோடு இந்த நேர்காணலில் பங்கு பெற்றி பல விடயங்களை எங்களுக்கு தெரியப்படுத்தியிருந்தீர்கள். அதற்கு உங்களுடைய ஊடகம் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
உங்களுடைய கேள்விகளும் அல்லது அதனை அறிய வேண்டும் என்ற உற்சாகமும் பாராட்டத்தக்கதாக இருக்கின்றது. நீங்களும் ஒரு வளர்ந்து வரக்கூடிய ஒரு ஊடகவியலாளருக்குரிய பண்புகளை காணக்கூடியதாக இருந்தால் வித்தியாசமாக இந்த த இந்தியாவில் கையாளப்படுகின்ற இந்த உத்தியையும் கையாண்டிருந்தீர்கள். வித்தியாசம் வித்தியாசமான ஒரு பார்வைகள் தான் ஊடகங்களுக்கும் தேவை. ஆகவே உங்களையும் பாராட்டி விடைபெறுகின்றேன். நன்றி,
தொடர்ந்தும் ஒருவனோடு இணைந்திருங்கள். மீண்டும் மற்றொரு சிறப்பு நேர்காணலில் சந்திக்கலாம். வணக்கம்.
வணக்கம்.